நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி இன்னும் பல வீடியோக்கள் வந்து நம்மளோட சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்து வந்து தெளிவுபடுத்திக்கிங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, TNPDSஓட அஃபிஷியல் வெப்சைட் வந்து T N P D S dot G O V dot in. ஓகேங்களா. ஒன்ஸ் நீங்கள் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஹோம் பேஜ். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இந்த பயனாளர் நுழைவு இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் கொடுத்த ரெஜிஸ்டர் நம்பர் இங்கே கொடுத்து கடவு சொல் அனுப்பன்னு கொடுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு செவன் டிஜிட் நம்பர் வரும். ஸோ அதை என்ட்ரி பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தோடனே டேரெக்டாக வந்து நீங்கள் லாகின் ஆகிடுவீங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு வரல, ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல, வெயிட் பண்ணுங்கள். ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்பயும் வரல அப்படின்னா வந்து நீங்கள் இவங்களோட கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதோ கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது பாருங்கள், ஒன் நைன் சிக்ஸ் செவன், அப்படி இல்லைனா one eight double zero four two double five nine zero one. ஓகேங்களா. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு எடுக்கல அப்படின்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கழிச்சு திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். பட் கண்டிப்பாக வந்து அவங்க எடுத்து ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அங்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஹோம் பேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்க நம்மளோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்கும். எண் விவரம், ஸ்மார்ட் கார்டு விவரம் மாற்றம், ஸ்மார்ட் கார்டு செயலாக்கம், குடும்ப தலைவர் புகைப்படம், உறுப்பினர் ஆதார் எண், ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு விவரம் மாற்றம், ஸோ அதை கிளிக் பண்ணோடனே நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஷோ ஆகும். இங்கே நம்மளோட ration card number, card type, smart card நம்பரும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து உங்களோட ஸ்மார்ட் கார்டை வந்து தொலைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து திரும்ப டூப்ளிகேட் ஸ்மார்ட் கார்டு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இங்கே உங்களோட கடை பேர், கடை குறியீடு, ஸோ நேம்ஸு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் பதிவேற்றம் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட லோக்கல் சிஸ்டம் ஃபைல் ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும். எந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோட்டோஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோன்னே உங்களோட ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ அப்படி இல்லை வெப் கேமரா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தாங்க சிம்பிள். உங்களோட ஃபோட்டோவை வந்து ஸோ இந்த மாதிரி வந்து சிம்பிளாக வந்து ஆன்லைன் மூலமாக வந்து அப்லோட் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள், இந்த வீடியோவை பற்றி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.